அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நாம் பலன் பார்க்கும் பொழுது நம்மளுடைய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக துல்லியமாக வரும். நம்மளை நாமே அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறதான் அட்சய லக்ன பத்ததி அதனுடைய மூலாதாரம். சரிங்களா? பிறப்பு கால லக்னம் நமக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இன்றைய வயது நமக்கு எங்கே போகுதோ அதன் அடிப்படையில நம்மளோட லக்னம் நகலும் வளரும் அப்படின்னா அட்சய லக்ன பத்ததி ஜோட முறை. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தலைவலி அதிகமாக இருக்கு. சரிங்களா? நான் வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் உட்காந்து வேலை பார்க்குறேன். அளவுக்கு அதிகமான எனக்கு தலை வலி வேதனை என்னால் உணர முடியுது. இது ஏன் அப்படிங்கிறதும் ரொம்ப நாளாக வீடு நினைக்கிறேன், ஆனால் முடியவே மாட்டேங்குது. ஏன்? இந்த ரெண்டே கேள்வி தான். ரெண்டுக்குமே அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை என்ன பலன் சொல்லுதுன்னு பார்ப்போம். பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது நம்முடைய விருட்சிகம். இன்றைய வயது நாற்பத்தொன்று. அதனால லக்னம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும், அதாவது ஒவ்வொரு நட்சத்திர புள்ளியும் ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள் அப்படிங்கிற விகிதாச்சாரத்தில் நமக்கு வந்து இந்த ஒவ்வொரு கட்டத்தையும் பத்து பத்து வருஷமா நகலும் அப்படிங்கிற அடிப்படை. அதன் அடிப்படை இன்றைய அட்சய லக்னம் எங்கே போகுது அப்படின்னா ஏஎல்பி அப்படிங்கிறது மீனத்தில் போகுது. உத்திரட்டாதி மூன்று அப்படின்னு போகுது. அப்படின்னா முதல்ல இந்த லக்னாதிபதி யாருன்னு பார்க்கணும். அவர் யாருன்னா குரு. ஒன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பதினொன்னுல நல்லா இருக்காரு. சரிங்களா? அதற்கப்புறம் இயங்குற நட்சத்திரம் உத்திரட்டாதி அப்படின்னா சனி பகவான். சரிங்களா? அந்த சனி பகவான் எங்க இருக்கிறாங்க அப்படின்னோம்னா அட்சய லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்துல. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது உத்திரட்டாதி மூன்று சனி பகவானுடைய நவாம்ச புள்ளி வழக்கமா எங்க இருந்து வரும்? சிம்ம மண்டலத்திலிருந்து வரும். சுக்கிரன், சனி, செவ்வாய் இவங்க மூவருடையுமே நவாம்சம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னோம்னா நம்மளுடைய சிம்மத்துல. அப்படின்னா உத்திரட்டாதி ஒன்று, உத்திரட்டாதி இரண்டு, உத்திரட்டாதி மூன்று அப்படின்னா அட்சய லக்னத்திற்கு எட்டுல போகுது. அப்படின்னா எதிர்பாராத திடீர் செயல்கள் நடக்கக்கூடிய காலம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து தலை ரொம்ப கனமா இருக்குது, ஏன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா மூன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற தீராத பிரச்சனைக்குரிய தன்மையை கொண்ட சுக்கிர பகவான் அட்சய லக்னம் அப்படிங்கிற தலையில வந்து உட்காந்துட்டாரு. அப்படி அதனால தலை கனமா இருக்கு, வலிக்குது. சரிங்களா? ட்ரீட்மெண்ட் பார்த்தா கடலுக்கு வரல. அப்படி என்ன செய்யணும்? சுக்கிரன் அப்படின்னா சித்த மருந்து, சித்த மருந்து பார்த்தா சரியாயிடும். வயதில் குறைந்த இப்பதான் படிச்சு முடிச்சுட்டு ஒரு டாக்டருக்காக வந்திருக்கிற ஒரு அலோபதி டாக்டர்கிட்டையும் மருந்து மாத்திரை சாப்பிட்டா சரியாயிடும். அதாவது இப்பதான் படிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாண்டா வரணும், அவங்ககிட்ட பார்க்கணும். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட கேள்வி என்னன்னா வீடு.
சரிங்களா? நான் கட்டணும்னு நினைக்கிறேன், இன்னும் முடியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. நாற்பத்தொரு வயசாச்சு, சொத்து ஒன்றும் அமைய மாட்டேங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அட்சய லக்னத்திற்கு நான்காம் இடம் சொத்து ஸ்தானம். இந்த சொத்து ஸ்தானத்திற்குரியவர் புதன். இந்த புதன் பகவான் எங்க இருக்காங்கன்னா இந்த நான்காம் இடம் அப்படிங்கிற சொத்து ஸ்தானத்திற்கு, வீடு ஸ்தானத்திற்கு எங்க இருக்காங்க? இங்க பாருங்க, ஒண்ணுன்னு எடுத்தா இது ரெண்டு, இப்படியே என்னமா இது வந்து எட்டாம் இடம் ஆயிடும். அட்சய லக்னத்திற்கு பதினொன்னு, ஆனா நான்காம் பாவத்திற்கு எட்டாம் இடம். இவங்க நட்சத்திரம் யாரு? சனி பகவான். அவர் பாருங்க இந்த நான்காம் பாகத்திற்கு ஆறாம் வீட்டில் இருக்காங்க சனி. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த அட்சயத்துக்கு இரண்டாம் இடத்துல வருமான ஸ்தானத்துல ராகு இருப்பிட்டு இருப்பனால, சரிங்களா, எட்டாம் இடத்துல கேது இருப்பதனாலையும் நம்மளுக்கு வந்து ஒரு வீடு அப்படிங்கிறத வந்து பொதுவாக மீன் அட்ச லக்னம் கொண்டவங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த உத்திரட்டாதி ரெண்டு மூணு இப்படி போகிற தருவாயில வீடு கட்டுற முயற்சி பண்ணாங்கன்னா அந்த வீடு வந்து சும்மா சிம்பிளாலாம் கிடைக்காதுங்க. நல்ல பிரம்மாண்டமாக பல மாடி அடுக்கு மாடி கட்டடங்களாக, அப்பார்ட்மெண்ட் வீடுகளாக, சரிங்களா, அதிக விலை கூடிய புது வகையான மாடர்ன் டெக்னாலஜியை பயன்படுத்தப்பட்ட அருமையான பல பல பலன்னு இருக்கிற மாதிரியான ஒரு தன்மையான வீடு தான் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? கடன் பட்டு தான் கிடைக்கும். ஏன்? மீன் அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு ஆறாம் அதிபதியே சூரியன் ஆயிடுவார். அப்படின்னா கடன் வாங்கி தான் கட்டுவாங்க யாராக இருந்தாலும். அப்படின்னா இங்கே என்ன நடக்கு அப்படின்னா ஆறாம் அதிபதியாக இருக்கின்ற சூரியன் அட்சலக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறனால கடன், நோய் சார்ந்த விரயங்கள் ஜாதகர் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற பிராப்தம் இருக்கு. அட்சய லக்னத்திலிருந்து நான்காம் வீடு சொத்து ஸ்தானத்திற்கு எட்டாம் வீட்டுல நான்காம் அதிபதியா இருக்கின்ற புதனும் லக்னாதிபதியாக இருக்கின்ற குருவும் இணைந்து இருக்கிறனால ஒரு நேரம் ஒரு இடம் வாங்கி கட்டடம் கட்டணும்னு நினைப்பேன், ஒரு நேரம் கட்டின இடம் வாங்கணும்னு நினைப்பேன். சரிங்களா? ஒரு நேரம் என்ன பண்ணுவேன், இல்லை இல்லை இப்போ வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ரூபா சேர்த்துக்கிடுவோம், இப்போ எதுக்கு அவசரப்பட்டு கடன் வாங்கிக்கிட்டு பின்னாடி பார்ப்போம் அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணுறது, அதை தள்ளி வைப்பது, இது எல்லாமே ஜாதகர் அப்படிங்கிற நான் செய்வேன். எதுக்கு? சொத்து சார்ந்த விஷயத்துல. ஏன் அந்த தன்மை? அட்சய லக்னத்திற்கு லக்னாதிபதி ஒன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு, மன அழுத்தம், அழுத்தத்துக்குரியவரும் குரு தான், வேலைக்குரியவரும் குரு தான். அவர் அட்சய லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற நல்ல இடத்துல இருந்தாலும் நான்காம் இடம் அப்படிங்கிற சொத்து சுகம், வீடு வாசல் மனை அப்படிங்கிற இடத்திற்கு எட்டாம் இடத்துல இருப்பதனால லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் அட்சய லக்னத்திற்கு எட்டுல இருக்கிறனால இவங்களால சரி வர அமைக்க முடியலை. ஆனா அமைக்க முடியுமா? சூப்பரா முடியும். ஏன்? ராகு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து சப்போர்ட் பண்றாரு. அட்சயலக்கணத்துக்கு ரெண்டுல வருமானங்கள் வரும். அந்த வருமானத்தை திட்டமிட்டு நம்ம செய்யணும். ஆனா சின்ன சின்ன தடங்கல்கள் தாமதங்கள் அப்படின்னு வந்து அதுல இருக்கும். வாஸ்து சார்ந்த குறைபாடுகளும் உண்டு அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா நான்காம் வீட்டிற்கு ஆறாம் வீட்டுல சனி சந்திரன் இருக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டுல புதன் குரு இருக்கனால அங்க வந்து வாஸ்து குறைபாடுள்ள ஒரு வீடு தான் கிடைக்கும். நம்மளே சொந்தமாக ஒரு இன்ஜினியரை வச்சு பிளான் போட்டு கட்டினா கூட கட்டடம் முடியும் தருவாயில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஜாதகரால் உருவாக்கப்பட்டு, எப்படி நான்காம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டுல குரு புதன் ஜாதகரால் உருவாக்கப்பட்டு நல்லா கட்டிட்டு இருக்க இன்ஜினியரா வேண்டாம் வேண்டாம், நீங்க அதிகமாக விலை சொல்றீங்க, நீங்க பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வர்ற ஜாமான்கள்லாம் அதிக விலை கொண்டதாக இருக்கு, எங்களுக்கு அப்படிலாம் வேண்டாம், நான் வேற ஒரு ஆளை வச்சு ஒர்க் பண்றேன் அப்படின்னு யாரோ ஒரு ஆளை வச்சு வேலை பார்த்து அந்த வாஸ்து சரியாக மெயின்டைன் பண்ணாமல் சின்ன சின்ன குறைபாடுகளோட அந்த கட்டடம் முடியும் அப்படின்னு தான் உணரணும். அப்படின்னா கட்டடம் எப்படி இருக்கும்? ரெண்டுல ராகு இருக்கிறாரு, நான்காம் வீட்டுக்கு பதினொன்னுல ராகு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக பெருசாக இருக்கும் கட்டடம். ஆனால் அந்த உள்ள இருக்கிற பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் இருக்கும். அது அனைத்துமே ஜாதகரால் உருவாக்கப்படும். ஒரு ஈசான முறையில், சரிங்களா, ஒரு சின்ன வெத்திடம் கிடக்கு, அந்த வெத்திடத்தின் மேலே ஒரு ஏணிப்படி சாட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஈசான முறை ஏணிப்படி சாட்டு வரக்கூடாதுங்கிற வாஸ்து. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க ஜாதகர், இல்லை அந்த இடத்த வெத்திடமா ஏன் விடணும், ஒரு ஏணிப்படி போடுங்க, நான் இந்த ஏணிப்படி கீழே ஒரு இது பயன்படுத்திக்கிறேன் போடுங்கம்பாரு. இப்படி ஜாதகர் அப்படிங்கிறவர் நாலாம் வீட்டிற்கு எட்டாம் இருக்கிறனால ஜாதகரின் செயல்பாடுகள் காரணமாக வாஸ்து குறைபாடுகள் வரும், மாற்றமே கிடையாது. வீடு கட்டுறதுல ஒரு பிரச்சனையை ஜாதகரே உண்டாக்குவார். அப்புறம் இந்த அட்சலக்கணம் முடிகிற வரைக்குமே இந்த தன்மை தான் இருக்கும் அப்படின்னா கடன்படுவார், சொத்துக்கள் அமைவார்கள், அவருக்கு ஒரு திருப்தி இருக்காது. வீடு கட்டி முடிச்சாலும் மன திருப்திங்கிறது இருக்காது. ஏன்னா ஒன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு நான்காம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறாங்க. இப்பெல்லாம் அமையும். யார் சொல்லுவாங்க கேட்க மாட்டாங்க. சரிங்களா? ஒரு இன்ஜினியர் சொல்லுவார், கேட்க மாட்டாங்க. என் இடம் அந்த காலத்துல நான் வாசப்பத்தை கட்டினாங்க, அதெல்லாம் இல்லை அப்படிம்பாங்க. ஒரு கெட்டி வந்தப்பறம் யாராவது சொன்னப்பறம் ஆமா ஆமா இப்படி கட்டிக்க கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அப்போனா விதியின் வழியே அப்படின்னு சொல்றாங்க ஒரு வார்த்தை. அது போல இந்த ஜாதகம் இப்படித்தான் இயங்கணும்னு இருக்கிறப்ப இப்படிப்பட்ட அமைப்புடைய வீடு தான் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்படிதான் கெட்டுவாங்கிறத மாற்ற முடியாது. ஏன்னா இது வந்து என்னது விதி, மாற்ற முடியாது அப்படின்னு நம்ம உணரணும். அப்போனா இதை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? ஒரு கட்டடம் கட்டலாமா அப்படின்னு கேட்குறாரு. தலை வலிக்குதுங்கிறாரு. ஆமாயா வலிக்கும், மாற்ற முடியாது. இளம் வயது பொம்பளை பிள்ளை டாக்டர் போய் ஊசி போட்டுக்குவாங்க, அலோபதி மருந்துன்னா, இல்லை சித்த மருந்து சாப்பிட்டா கண்ட்ரோலுக்கு வரும். சரிங்களா? வீடு கட்ட போறேன் அப்படின்னா வாஸ்து குறைபாடு இல்லை, இல்லை வீடு உங்களுக்கு பிடிக்காத, இல்லை அந்த வீட்டில் நீங்கள் இருக்க முடியாத அளவுக்கு, ஒரு உதாரணமாக ஜாதகர் வேலை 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 அப்படிங்கிற சிந்தனா சக்திக்கு செய்கின்ற தொழிலில் அதிக லாபம் பார்க்கணுங்கிற தன்மையில பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் குரு. சரிங்களா? அந்த சிந்தனா சக்திக்கு போகும் பொழுது ஜாதகரால் அந்த வீட்டில் இருக்க முடியாது. இப்படிங்கிற மாதிரி தன்மைகளை கொண்டு போகும். சரிங்களா? இதை ஜாதகர் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஏன் இது வந்து ஒரு சொத்து அப்படின்னு நினச்சிக்கிட்டாருன்னா நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். அப்படின்னா ஜாதகம் அப்படின்னு நம்ம அனலைஸ் எடுக்கிறப்ப இதுல இருக்கிற ப்ளஸ் என்ன, அதுக்கு மைனஸ் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல முடியும். இப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம மக்கள் கேட்பாங்க, சார் நீங்கள் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்தீங்களா சார்? ஆமாம், நான் ஒரு நூறுரூவா இரநூறுவா போடுறேன் சார், எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் சார், சொல்ல முடியுமாம்பாங்க. ஒரு கேள்வியை கேட்டு என்ன செய்ய முடியும்? என்ன பதில் சொல்ல முடியும்? ஒரு நிமிஷத்தில் ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். ஆனால் மற்ற விஷயங்களையும் பார்க்கணும்ல. மொத்தம் ஒரு கட்டம் இல்லை, பன்னெண்டு கட்டம் இருக்குது. சரிங்களா? பன்னெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு கேள்விகள் சர்வ சாதாரணமாக ஒரு ஜாதகத்தை வந்து கேட்கலாம். கேட்டால் அனைத்திற்கும் விடை கொடுக்கப்படும் அப்படிங்கிறத அட்சலக்கண பத்தி ஜோட முறை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திருப்போட முத்தையா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல முடியும். ஆனால் அதுக்கு என்ன வேணும்? கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். அதாவது அந்த ஜாதகத்தை ப்ரிடிக்ஷன் பண்ணுறதுக்கு டேட்டா பர்த் டேட்டா பர்த்தை போட்டதுமே ஜாதகத்துக்கு ப்ரிடிக்ஷன் சொல்லுங்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் நேரம் கொடுக்கும் பொழுது அதுக்காக ஒர்க் பண்ணணும். பண்ணி கொஞ்சம் ப்ரிடிக்ஷன் எடுத்து கையில் லிம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கேட்கிற கேள்விக்கு தெள்ள தெளிவாக பதில் சொல்ல முடியும். அதனால் நான் ஒரு மினிமம் அமௌண்ட்டு போடுறேன், எனக்கு ஒரு கேள்வி தான் சார், இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க அப்படின்னா அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிடலாம். இதில் இன்னும் பார்வைகள்லாம் இருக்குது. நம்ம வந்து பொதுவாக மேலோட்டமாக பார்த்துக்கணும். இந்த சனிக்கு பார்வை இருக்குது, விரையாதிபதி, குருக்கு பத்தாம் அதிபதி அவருக்கு பார்வை இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பார்வைகள் இருக்குது. செவ்வாய் இரண்டு ஒன்பதுக்குரியவர் அவருக்கும் பார்வைகள் இருக்குது. இந்த பார்வையை இணைச்சு தான் பார்க்கணும், மேலோட்டமாக சொல்லிட்டு போக முடியாதுல்ல. அப்படின்னா அஸ்ட்ராலஜி அப்படின்னு போகும்பொழுது ஆன்லைனில் நீங்கள் உங்களை மாதிரி ஆளுங்க யூடியூப்பில் லைவில் வரும் பொழுது ஒரு கேள்வி தானே அப்படின்னு கேட்கும் பொழுது அது வந்து மேலோட்டமான பதிவாகத்தான் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்புறம் என்ன செய்யணும்? அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் எடுக்கணும். சரிங்களா? யாராக இருந்தாலும் அப்படி எடுத்தால் உங்களுக்கு நல்லது, எடுக்கலன்னா எங்களுக்கு நல்லது. சரிங்களா? கொஞ்சம் தொண்டை வலிக்காது, அவ்வளோ வேற ஒன்றும் இல்லை. உங்களை பற்றி நீங்கள் தெரியணும்னா அதுக்கு வந்து நீங்கள் நேரம் ஒதுக்கணும், அதுக்கு பணம் செலவழிச்சு தான் ஆகணும். இல்லைன்னா ஏஎல்பி அஸ்ட்ராலஜி சம்மந்தமான ஒரு அஸ்ட்ராலஜியை நீங்கள் படிச்சுக்கணும். ஒரு ஆள் படித்தா வீட்டில் இருக்க அனைவருக்குமே பயன்படும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோடு முறை வீட்டுக்கு ஒரு ஜோடர் அப்படிங்கிறத தான் என்னோட ஆசிரியர் விருப்ப குடும்பத்தையாக கொண்டு வரணுங்கிற விரும்புகிறாங்க. அந்த செயல் அடிப்படையில் அனைவரும் படிச்சுட்டு இருக்கீங்க. சரிங்களா? நல்லது தான். என்ன படிக்கிறது? ஆழப்படித்தல்பாங்க. அதுபோல் வந்து அடுத்தடுத்த நிலையை நோக்கி போகணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏ டூ அப்படிங்கிற ஒரு வகுப்பு ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் அட்வான்ஸ் படித்த மாணவர் அனைவரும் போய் சேருங்க. படித்தாதான் அதில் வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம பொதுவெளியில் என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னோம்னா, இந்த ஜாதகருக்கு நிறைய விஷயங்களை விட்டு கொடுக்கணும். கட்டடம் சார்ந்த விஷயத்தில் விட்டு கொடுக்கும் பொழுது அவருக்கு அந்த அந்த அமைப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம உணர முடியுது. சரிங்களா? எங்கள் ஊரில் குற்றால சாரல் உள்ளது. அதெல்லாம் போர்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டாட் டாட்டா டாட் டாட்டா நீர் துளிகள் உள்ளது, இறைச்சாரல். சரிங்களா? நல்லதுதான். சரிங்களா? நம்மகிட்ட யாரோ அஸ்ட்ராலஜி சம்மந்தமான கன்சல்டேஷன் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நமக்கு மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம், அதுக்கான இது பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.